சிவகாமி தையல் பயிற்சியில் பயிற்சி முடித்த அபிங்கிறவங்க அனுப்பின வீடியோ இது. அந்த வீடியோ கூட நான் எடுக்கிற மாதிரியே எடுத்திருக்கிறாங்க. அந்த கை வச்சு காமிக்கிறது, எடுத்து காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் செய்கிற மாதிரியே தான் இருக்குது. ஒரு செகண்டு நம்ம வீடியோ தானாங்கிற மாதிரி எனக்கே சந்தேகமாகிடுச்சு. அவங்க எல்லாமே தைச்சி இப்போ வீட்டிலே இருந்து சம்பாதிக்கிறாங்க. அதை கவனித்து பார்த்திங்கன்னா அவங்க வீடு இந்த இதெல்லாம் லேசாக தெரியும். ஏன்னா என்னோடய வீடியோன்னு யாரும் இதுக்கு சந்தேகப்படக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். அவங்க தைக்கிறாங்க, இப்போ நல்லா சம்பாதிக்கிறாங்க. சொந்தமாக இப்போ கடை போடுறதுக்கு வெளியில் இடம் பார்த்துட்ருக்கிறதா சொன்னாங்க. அது அவங்க அவங்க தைச்ச இந்த கவுனெல்லாம் பாருங்கள். ஏற்கனவே இதை அனுப்பியிருக்காங்க. ஸ்டேட்டஸ்லலாம் கூட இதை வச்சுருக்கிறேன் நான். நல்லா நல்லா டெவலப் நல்லா தெரியுது, வித்தியாசம் நல்லா தெரியுது. ஃபினிஷிங் அழகாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே முடித்தவங்க வந்து இதே மாதிரி எடுத்து வீடியோ அனுப்புனீங்கன்னா அதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி முடிச்சுட்டு போகிறவங்க எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே முடிச்சுட்டு போகும்போது இந்த மாதிரி சொந்தமாக வீட்டில் இருந்து தைக்கிற அளவுக்கு டெவலப் ஆகி தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு வாங்க.